Praise Lord. இன்னைக்கு நம்ம பார்க்குற ஒரு வார்த்தை எரேமியாவின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 1வது வசனம். நீ இனி அலைந்து திரிவதில்லை. அலைச்சல் என்பது ஒரு விதமான சாபம். கர்த்தர் சொல்றாரு, இனி இனி அலைந்து திரிவதில்லை என்ற ஒரு வார்த்தை கொடுக்குறார். இனி நம்முடைய வாழ்க்கையில இந்த அலைச்சல் என்கிற சாபம் இருக்கக்கூடாதுன்னா அதுக்கு அதே வசனத்துல ரெண்டு காரியத்தை கர்த்தர் சொல்றாரு. முதலாவது காரியம், என்னிடத்திற்கு திரும்புன்னு கர்த்தர் சொல்றாரு. நீங்க 3வது அதிகாரம் முதல் வசனத்துல வாசிக்கும் பொழுது என்னிடத்திற்கு திரும்பி வா அப்படின்றார். 7வது வசனம் வாசிக்கும் போது என்னிடத்திற்கு திரும்பி வா. 10வது வசனம் வாசிக்கும் பொழுது முழு மனதோடு என்னிடத்தில் திரும்பவில்லை. 12வது வசனம் வாசிக்கும் போது சீர்கெட்ட இஸ்ரவேலே என்னிடத்திற்கு திரும்பு. 14வது வசனத்தில் பார்க்கும்போது சீர்கெட்ட பிள்ளைகளை திரும்புங்கள். 22வது வசனத்தில் வாசிக்கும் போது சீர்கெட்ட பிள்ளைகளை திரும்புங்கள். எதை விட்டு திரும்ப சொல்றாருன்னா, கெட்டதை விட்டுட்டு நல்லதை பற்றி கொள்ளும்படியா என்னிடத்துக்கு திரும்பி வான்னு கர்த்தர் சொல்றார். அவருடைய ஏக்கத்தை பார்க்குறோம், அவருடைய பெருமூச்சை பார்க்குறோம். நாம் நல்லா இருக்கும்படியாக, நன்மையாக இருக்கும்படியாக, சமாதானத்தோட சந்தோஷத்தோட வாசம் பண்ணும்படியாக கர்த்தர் நம்மளை என்ன செய்யறாருன்னா திரும்பி வர சொல்றார். அடுத்து சொல்றாரு, ரெண்டாவது வார்த்தை அதிலே சொல்றாரு, நீ உன் அருவருப்புகளை என் பார்வை நின்று அகற்றி விடுன்னு சொல்றார். என்ன அருவருப்புனா, அந்த காலத்துல தெய்வ ஜனங்கள் தெய்வத்தை விட்டு விட்டு விக்கிரகங்களை கும்பிட ஆரம்பிச்சாங்க. அது வந்து ரொம்ப தவறான செயல். தெய்வத்தை விட்டுட்டு ரெண்டா விக்கிரகத்தை கும்பிடுவது மிகப்பெரிய சாபம். தெய்வத்தை விடுவதே ஒரு சாபம். அதை விட்டுட்டு ஒன்றுக்கு ஒப்பேறாத ஒன்றை பின்தொடர்றது வந்து மிகப்பெரிய சாபமாக இருக்குது. கர்த்தர் அதை அருவருக்கிற அந்த அருவருப்பை கர்த்தர் விட சொல்றார். அந்த காலத்தில் அருவருப்பாக இருந்தது விக்கிரகம். இந்த காலகட்டத்தில் கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம வேற எதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அது எல்லாமே அருவருப்பு தான். எப்போல்லாம் நம்ம கர்த்தரை விட்டுட்டு குடும்பத்தை முக்கியத்துவம் பண்ணுறோமோ அது ஒரு விக்கிரகம். கர்த்தரை விட்டுட்டு தொழிலை நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அது ஒரு விக்கிரகம். கர்த்தரை விட்டுட்டு வேற எதுக்கெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அது எல்லாமே விக்கிரகம் தான். கர்த்தர் அந்த விக்கிரகத்தை தள்ளி வச்சுட்டு கர்த்தரை பின்தொடரும்படியாக கேட்குறாரு. அப்படி நம்ம கர்த்தரை தொடர்ந்து போனோம்னா கர்த்தர் சொல்கிற ஒரு காரியம், நீ இனி அலைந்து திரிவதில்லை.
ஆமென்.